விழுந்தோம், செத்தோம். இதுதான் என்னோட கடைசி வீடியோ கூட இருக்கலாம். உல்லாச பிரியா நிவாரணம் சொன்னால் பாருங்க, பனி மூட்டை வந்து மூஞ்சிலே பட்டு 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 இருக்குதா, வேற லெவல் ஃபீலிங். ஐசேஜ் படத்துலேயும் ஐசேஜ் கார்ட்டூன்லேயும் நிறைய பொறுப்புகள் இருந்தாலும் அந்த வாழ்க்கையில் என்ன சொல்கிற, ஒரு கட்டத்துக்கு மேலே போக முடியாத நிலை ஏற்பட்டுச்சுன்னா அப்போவே நான் ட்ராவலிங் எல்லாம் விட்டுருவேன்னு சொல்லியிருந்தேன்.
Isan.
Your name?
Wahid. Thank you, brother.
Okay, Waheed. என்ன சொன்னால் கரண்ட்டும் இல்லை, இப்படி இருக்க போகிறவங்க தெரியலை. இன்றைக்கி சர்வே பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கேம் மாதிரி லைட்டாக விளங்கிச்சு இருந்த கரண்ட் இல்லை. நாடோடி வாழ்க்கை பழைய காலத்துக்கே போயிட்டோம். பாருங்க. குட் மார்னிங் பாய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன் நம்புகிறேன். நான் இங்கே நடுங்கிக்கிட்டு -6 செல்சியஸில் இருக்கிறேன். இந்த இடத்துல தான் இருக்கிறேன். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் பாகிஸ்தானில் நோர்த்தில் சில்லாஸ்லேருந்து கொஞ்சம் வரக்கொலை Fairy meadows, அதாவது தேவதைகளின் புல்வெளின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தான் இருக்கிறேன். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 10,200 அடி உயரமான இந்த இடத்துல -6 வெப்பநிலையில் தான் இருக்கிறோம். ஸ்ரீலங்காவில் கூட அந்த அளவுக்கு நான் இருந்ததில்லை. ஆனால் இதுக்கு முன்னுக்கு காணொலியில் இது ஃபுல்லாகவே காட்டியிருந்தேன்னு எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து இந்த மலைப்பகுதியிலிருந்து 2 நாள் ஸ்டே பண்ணிவிட்டு கீழே தத்துவான்னு சொல்லக்கூடிய கீழே கிராமத்துக்கு போயிட்டு அப்படியே ரைகோட்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் போக போகிறோம். போகிறதுக்கு முன்னுக்கும் இந்த இடத்த ஃபுல்லாகவே பாருங்கள். நான் ஏற்கனவே காட்டின வீடியோவில் இப்படியெல்லாம் இருக்கலை. இன்றைக்கி எங்கிட்ட அதிர்ஷ்டமோ என்னவோ தெரியலை, ரொம்பவே பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்படின்னா வாங்க, இன்றைக்கி பாருங்கள், ஒரு சேர் ஒன்று இருக்குது. சேர் ஃபுல்லாகவே பனியாக தான் இருக்குது. இந்த பனியில் உட்காந்து பார்ப்போமா எப்படி இருக்குன்னு சொல்லி. செம்ம கூலுங்க. என்னவோ ஒரு பனிகளின் அரசன் மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன் இன்னைக்கு. வா பாருங்க, உட்காந்த அடையாளத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாகவே அது என்ன சொல்கிறது, குளுக்கோஸ் இருக்குமே, குளுக்கோஸ் மாதிரி அப்படியே இருக்குது. கையால எல்லாம் பிடிச்சி பார்க்குறதுக்கு சும்மா பஞ்சு மாதிரி தான் இருக்குது. நான் இப்படி உருட்டினோம்னு சொன்னால் ஒரு ஆயுதமாக கூட இதை பயன்படுத்தலாம். இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே அப்படியே தான் இருக்குது. இந்த காணொலியில் நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க. அப்படின்னா இன்னைக்கு இருந்து கீழே போகிறத அப்படியே காட்டுறேன். இந்த வீடியோ வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்படின்னா வாங்க கீழே போயிட்டு மீதி வீடியோஸாக பார்க்கலாம். இப்போ வந்து ஈனைக்கு இருந்து பைத்து கொண்டிருக்கிறோம். இந்த துண்டெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே பனித்தான். பாருங்க. அதே போல் நேற்று காட்டின ஒரு லேக் ஒன்று பாருங்கள், அந்த லேக்கும் ஃபுல்லாகவே பனியால் அப்படியே மூடி காணப்படும். இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, வேறு லெவலுங்க.
நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இல்லை, இடத்துல வந்து லைவாக நீங்கள் இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ஸ்னோ கூந்தலாக இருக்கு.
வாவ்,
அது என்ன சொல்றது, அது எப்படி அந்த கூந்தலை வந்து டிஸ்கிரைப்
இந்த பனியில் நடந்து போகிறது வந்து அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை, ரொம்பவே கஷ்டம். ஷூவெல்லாம் வேறு லெவலில் க்ரிப் இருக்கணும், இல்லாட்டி வழுக்கக்கூடிய சான்சஸ் நிறையவே இருக்குது. பாருங்கள், இந்த இடமெல்லாம் நான் நேற்று காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த இடமெல்லாம் எப்படி இருந்துச்சுட்டு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஃபுல்லாகவே என்ன சொல்கிறது, வேறு லெவல். பாருங்கள் முன்னுக்கு இந்த இதால் எப்படி போகிறேன்னு சொல்லி. ஐயோ ரோடே விளங்குது இல்லையே பாஸ், எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. இதான் சரஸ்வரமா கொடி ஆட்டுறாரு ஆத்தல். ஓகே, இன்னும் நிறைய இருக்குது, கீழே போக மாட்டேன், அப்படியே இருக்குது என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
வந்து கப்பல்
ஓ my God, இங்கே பாருங்கள் எப்படி வியூன்னு சொல்லி ஃபுல்லாகவே பனிகளால் மூடி தான் காணப்படுது. இந்த மரங்களையும் பாருங்கள், வேறு லெவலுங்க. ஐயோ, வாழ்க்கையில் இதெல்லாம் பார்க்க மாட்டோமான்னு யோசிச்சு கொண்டு இந்த தருணங்கள் ஷோ இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கெல்லாம் விறகு அடுக்கி வச்சுருக்காங்க, அதெல்லாம் பனியால் மூடப்பட்டிருக்குது. இந்த மரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ஷூலுக்கெல்லாம் பனி நல்லாவே போயிருச்சுன்னு தான் சொல்லணுங்க. ஓகே, இந்த இடத்துலேருந்து நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். நீங்கள் ஒன்றும் அது காணொலியில் பார்த்துருப்பீங்க இதெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டு ஏறினேன்னு சொல்லி. இப்போ வந்து இந்த ரோடே இல்லாமல் ஃபுல்லாக பனிகளாக தான் காணப்படுது. இந்த சைடில் வியூவை பாருங்கள். அதே போல் இந்த மேல் பகுதியிலிருந்தெல்லாம் பனிகள் வந்து சறுக்கி சறுக்கி வருது. அதனால் கொஞ்சம் டேஞ்சர். இதெல்லாம் பெரிய பள்ளத்தாக்குங்க, விலங்குது இல்லை, ஃபுல்லாக பனியால் மூடி இருக்குது. எவ்வளோ ஒரு ரிஸ்க்குன்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள், நேற்று இந்த ரோடால எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி இருந்தேன். ஓ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வா, கீழே எல்லாம் அந்த வியூ வேறு லெவலில் இருக்குங்க. கோப்ரோ கேமராவுக்கு விளங்குதோ இல்லையோ தெரியாது, இதெல்லாம் கண்ணால் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். வாழ்க்கையில் நீங்களும் ஒரு முறை சரி இந்த மாதிரி இடத்துக்கு வந்து அனுபவித்து பாருங்கள். அதாவது எங்களோட பக்கத்து நாடான பாகிஸ்தானில் தான் இந்த இடங்கள் இருக்குது. உங்களுக்கு மேலதிக டிஃபரங்கள் மேலதிக டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் கட்டாயம் என்னைய ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் ஒன்று போடுங்க, கட்டாயம் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராகிறேன். வேறு லெவலில் இருக்குது இந்த இடமெல்லாம் பாருங்கள். இந்த பனி மூட்டை வந்து மூஞ்சிலே பட்டு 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 விற்கிதா, வேறு லெவல் ஃபீலிங் பாருங்கள் அப்படின்னு சொல்லி. இந்த இடங்கள்லாம் ஜாலை தான் வந்தோம். இது கீழ்ப்பகுதியிலிருந்து வந்தோம். இப்போ அந்த கீழ்ப்பகுதி தான் பேத்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, வேறு லெவல் ஃபன். ஓ ஓகே, அப்படியே போய்த்து கொண்டிருக்கிறோம். Thank you Bhaiya, thank you, thank you, welcome, thank you again.
Thank you, sir. Welcome, sir. Welcome again, inshallah.
Yeah, இன்ஷால்லா I will come surely.
Welcome again, inshallah.
Okay bro.
Let's go.
Okay, இன்றைக்கி இருந்து அப்படியே போகிறோம். தாரிக் பையா எங்களை கைட் பண்ணி கொண்டிருக்கிறாரு. இந்த இடங்களை பாருங்கள், அந்த பனிகள் எல்லாம் நடந்து நடந்து அந்த இதாவி கொண்டு இருக்குது. இப்போ இதெல்லாம் எப்போ வழுக்குன்னு சொல்லலாம். இந்த ஷூவை பாருங்கள், இங்கே பாருங்கள், ஷூவெல்லாம் சொல்ல இல்லாத லெவலில் இருக்குங்க. எப்படா வழுக்கும்னு சொல்ல தெரியலை.
இப்படி வலிக்கணும், இப்படி போக வேண்டியது தான். என்ன சொல்ல, ஆனால் இந்த சைடெல்லாம் பாதாளங்க, விழுந்தோம் செத்தோம். இதுதான் என்னோட கடைசி வீடியோ கூட இருக்கலாம். ஐயோ வழுக்குதுங்க உண்மையிலுமே, நினச்சி பார்க்கல. My God, ஷூவை மாற்றுமான்னு கூட நினைக்குது. பாருங்க, பின்னாடி அந்த வியூவை பார்த்துருக்கீங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. வேறு லெவல் தாங்க. பாருங்க, இங்கெல்லாம் அந்த பனிமலைகள் பொழிந்து கொண்டே இருக்குது. வேறு லெவல். இதெல்லாம் வாழ்க்கையில் விளாடுவோமா விளாடுவோமா பார்ப்போமான்னு எண்ணி கொண்டிருந்த தருணங்கள் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நடந்து போகிறேன். ஓகே, இந்த இடத்துல பாருங்க, ஒரு குட்டி நீர்வீழ்ச்சி வந்து, அதாவது இந்த பனிகள் வந்து உருகி உருகி தண்ணி வடிவில் வந்து கொண்டிருக்குது. நீங்கள் ஒன்றாவது காணொலியில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு அருவி மாதிரி நிறைய தண்ணி போயிடுச்சு. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் அந்த மெல்ட் ஆகி இந்த பனிகள் வந்து மெல்ட் ஆகி உருகி உருகி தான் இது இப்படி நீர்வீழ்ச்சி மாதிரி போகுது. இதெல்லாம் கடந்து தான் வந்தோம். முன்னோ காணொலியில் கண்டிருப்பீங்க. அதெல்லாம் இன்னும் போவோம், நிறைய தூரம் போக இருக்குது. சுமார் 3 ஹவருக்கு மேலே கீழே இறங்கணும். நாங்கள் வந்த தூரம் மாதிரியே தான். அப்படி நல்ல பேல போய்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ
இந்த இடம் வந்து ரொம்பவே டேஞ்சர்னு சொல்கிறாரு எங்களோட தாரிக் பாய். அதாவது மேலேருந்து பனிகள் வந்து என்ன சொல்கிறது, பனி சறுக்கல்னு சொல்லுவோமே, நிலம் சறுக்கிற மாதிரி பனிகள் வந்து சருகி கொண்டு வர இடமாம். இது கொஞ்சம் டேஞ்சர்னு சொன்னார். அதனால் கொஞ்சம் குயிக்காக இந்த இடத்துல இருந்து மூவ் ஆயிடுவோங்க. பாருங்கள், மேலேருந்து அப்படியே பனிகள் வந்துச்சுன்னு சொன்னால் அடிப்பட்டு அப்படியே கீழே போயிடுவோம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதனால ஓகே, தாரிக் பாய் வந்தனால ஓகே. பாருங்கள், முன்னுக்கெல்லாம் வியூஸ் எல்லாம் வேறு லெவலாக இருக்குங்க. ஓ, இதெல்லாம் நாங்கள் ஐசேஜ் படத்துலேயும் ஐசேஜ் கார்ட்டூன்லேயும் அது மாதிரி நிறைய படங்கள் கார்ட்டூன்களில் தான் இதை மாதிரி ஐஸ் எல்லாம் பார்த்துருப்போம். ஓ, சறுக்கிச்சு பார்த்தீங்களா? மேலும் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லுறாங்க. நிறைய நாள் அது இப்போ ஒரு வாழ்க்கையில். வாவ், பாருங்க,
ட்ரை
இதெல்லாம் என்ஜாய்மெண்ட்டாங்க.
லைஃப்பை என்ஜாய் பண்ணணுங்க வாழ்க்கையில் ஒரு முறை. சரி, என்ன சொல்கிறது, என்னையை பொறுத்தவரையில் எனக்கு இப்போ 29 வயசு பர்சனல் ஆகுது. நிறைய பொறுப்புகள் இருந்தாலும் அந்த வாழ்க்கையில் என்ன சொல்கிற, ஒரு கட்டத்துக்கு மேலே போக முடியாத நிலை ஏற்பட்டுச்சுன்னா அப்போவே நான் ட்ராவலிங் எல்லாம் விட்டுருவேன்னு சொல்லியிருந்தேன். ஸ்ரீலங்கா முழுக்க சுற்றிட்டேன். இப்போ தான் ஒன்றாவது முறையாக இந்தியாவே பாகிஸ்தானை எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொண்டிருக்கிறேன். பாகிஸ்தானை முழுமையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டேன். அடுத்த தாக்கத்து இந்தியா தான். அப்படி நிறைய இடங்கள் இருக்குது. அப்படி பேசக்குள்ளே ஒரு அழகான வியூ ஒன்றுங்க. வாவ், இந்த இடத்த பாருங்க. மேலிருந்து அப்படியே வருது தண்ணியெல்லாம், பனிகளும் அப்படியே இருக்குது உருகி உருகி. இந்த இடம் வேற லெவலுங்க. ஷா, வேறு லெவலுங்க, வேறு லெவல் ஃபன். இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முறை சரி நீங்கள் எடுக்கணும். பாருங்கள், ரோட் க்ளோஸ். பாருங்கள், போகிற வழியில் பெரிய ஒரு மரம் உண்டு, அப்படியே ரோட்டுக்கு நடுவாலே விழுந்து கிடக்கு பாருங்கள். அப்போ அப்படியே சுற்றி போகிறோம் மற்றபடி. ஓகே, இவருக்கு ஒரு ஃபன் ஒன்று எடுத்துட்டோம். இன்னைக்கு எவ்வளோ மேக்ஸிமம் என்ஜாய் பண்ணணுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறேங்க. வாழ்க்கையில் நீங்களும் ஒரு மாதிரி சரி இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வேறு லெவலுங்க. நான் என்ஜாய் பண்ணி ஆஃப் ஆகுறேன்னு இல்லையோ, கோப்ரோ அடிக்கடி ஆஃப் ஆகிருக்கு. ஏன்னா அந்த அளவு பனி மூட்டமாக பனி பொழிஞ்சு கொண்டிருக்குதுங்க. பாருங்கள், போகிற வழி கூட பெருசாக விளங்குதில்ல, ஃபுல்லாகவே பனிகள் தான். பாருங்க இன்னைக்கு. ஓ ஓகே, பாருங்க, ஃபுல் ஃபன் எடுக்க போகிறோம். ஓ ஹெவி யா.
Very cold.
இப்போ கொஞ்சம் பனிப்பொழி வந்து ரொம்பவே கூடிருச்சுன்னு தான் சொல்லலாங்க. ஐயோ ஐயோ, கல்லு ஃபுல்லாக ஆத்தலுங்க. லைஃப்பில் ஒரு முறை சரி இப்படி என்ஜாய் பண்ணிடணும்.
ஓகே, செரோஸ் ப்ரோ பாருங்க,
நடுங்கி நிற்குது அது.
க்ளோஸ் ஒன்றுமே இல்லை பாவம். ஆனால் என்னன்னு சொன்னால் செரோஸ் ப்ரோ மட்டும் இல்லை, முன்சிப் ப்ரோ, நான் 3 பேருமே இன்றைக்கி ரெடி ஆகி வரலன்னு தான் சொல்லலாங்க. இப்படி ஒரு பெரிய ஹைக்கிங் ட்ரெக்கிங்னு தெரியாமலே வந்து மாட்டிக்கொண்டோம். பாருங்கள், ஷூவை கூட பாருங்க, ட்ரெக்கிங் போகிற ஷூன்னு சொல்லிட்டு கெஷுவல் ஷூவை போட்டு வந்துக்கிறோம் 2 பேரும். இந்த இடமெல்லாம் நான் வந்து முந்தின நாள் போகலை, ஃபஸ்ட் டைம் போகலை வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ கற்பாறைகள் தான் நிறைந்து காணப்பட்டுச்சுங்க. பாருங்கள், இப்படி கற்பாறைகள் நிறைந்து காணப்பட்டுச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் வரக்கொள்ள இந்த பனிகளால் மூடி காணப்படுது. ஆனால் இதில் ஒரு ஆபத்தான விடயம் என்னன்னு சொன்னால், இப்படி ஷூ எல்லாம் ஸ்கிட் ஆகிடுச்சுன்னு சொன்னால் தலைப்பட்டா கல்லுக்கு மேலே தான் படுங்க. அதனால் அது கொஞ்சம் பயங்கரமான ஒரு விடயம் வந்து தான். இந்த இடத்துக்கு வரவங்க அது கொஞ்சம் கருத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், இப்போ இந்த சைடெல்லாம் அந்த கல்லுகளெல்லாம் பனியால் மூடி பட்டிக்குது. இதுலேயும் தான் இங்கே பாருங்கள், இப்படி பனியால் மூடி பட்டிக்கும். அதனால் வாரவங்க பத்திரமா தான் வரணும். நாங்கள் போகிறவங்களும் சேஃபாக தான் போகணும். பாருங்கள், இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த சைடில் அந்த மலை தொடரை காட்டினேனே, அது வந்து இப்போ ஃபுல்லாக பனிப்பாறையால் மூடியே தான் காணப்படுது. பாருங்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பனியால் மூடிருச்சு. இன்னும் அந்த என்ன சொல்கிறது, பனி பொழிஞ்சு கொண்டே தான் இருக்குது. இதே ஒன்றாவது காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கல்லெல்லாம் கஷ்டப்பட்டு குதிரைடு மேலே சவாரி செஞ்சு போய்த்து கொண்டு இருந்தோம். அந்த டைம் இப்படி ஃபுல்லாக கல் தான் இருந்துச்சு. பாருங்கள், இப்படி ஃபுல்லாக கல் தான் இருந்துச்சு. இப்போ இப்படி இருக்குது பாருங்கள். இயற்கையின் கொடை, இயற்கை மாறுதல், இயற்கை நட்புறன்னு கூட சொல்லலாம். முதல்ல ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன் இந்த இடங்கள் எல்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் உங்களுக்கு நான் வரக்கொள்ள இன்னும் வீடியோவில் இப்போ நீங்கள் ரெண்டு வீடியோ கம்பேர் பண்ணி பாருங்கள் எந்த அளவு டிஃப்ரெண்ட்னு சொல்லி. இது வந்து ஸ்னோ ஃபால் ஆகுற டைம், அது வந்து ஸ்னோ ஃபால் ஆகுறதுக்கு முந்தி. அப்போ இந்த இடத்துல ரெண்டையும் ஒரு டைமில் பார்த்த பெருமை எனக்கு விற்கிது. வா பாருங்கள், ஃபுல்லாகவே ஸ்னோ தாங்க. ஓகே, நான் வந்து இப்போ 3 கிலோமீட்டர் வந்துக்கிறோம். இன்னும் 3 கிலோமீட்டர் நடந்து போக வேண்டிய கட்டத்துக்கு விற்கிறோம். கஷ்டமாக இருக்குது போகிற, ஏன்டா சரியான மாதிரி ஸ்கிட் ஆகுது. இந்த ஷூவை போட்டுக்கிட்டு போகிறதே ரொம்ப கஷ்டம். பின்னுக்கு வந்து முன்சிஃப் ப்ரோவும் செரோஸ் ப்ரோவும் தாரிக் ப்ரோவும் வந்து கொண்டிருக்கிறாங்க. முன்னுக்கு வந்து முன்சிஃப், முன்னுக்கு வந்து தினுஸ் ப்ரோ போயிட்டு கொண்டிருக்கிறார் பாருங்க. இந்த சைடில் வியூ இப்படி தான் இருக்குது. நேற்று இதெல்லாம் வரக்கொள்ள, சாரி முந்தின நாள் இதெல்லாம் வரக்கொள்ள ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அந்த குதிரையில் சவாரி செஞ்சு வரக்கொள்ள. பாருங்க, இன்றைக்கி பனியல் பொழிந்து அந்த பயம் பெருசாக இருந்தாலும் இந்த பாருங்க இப்படி தண்ணி மாதிரி இருக்கக்குள்ள வழுகுது ஷூ.
பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் மேலே இருந்து கற்கள் வந்து பாதைக்கு விழுந்திருக்கு. இங்கே மட்டும் இல்லை, ரோட்டில் நிறைய இடங்கள்ல இப்படி பாறை பனி சறுக்கள் எல்லாம் நடந்திருக்கு. பார்த்து பத்திரமா தான் போகணும். பாருங்கள், இதெல்லாம் அந்த பனிகள் வந்து உருகி உருகி போகல கீழே கொட்டும் தானே, அந்த டைம் எல்லாம் அப்படியே இறங்கி இறங்கி வரும். இந்த சைடில் நாங்கள் போக்கல இருந்த அந்த தண்ணியை விட இப்போ நிறைய தண்ணி போகுது. அதே போல் சத்தமும் பலமாக கேட்குது. பாருங்கள், சின்ன கல்லுகள் இந்த இடங்களில் விழுந்திருக்குன்னு சொல்லி நான் அடிக்கடி மேலே பார்த்துக்கிட்டே தான் போகிறோம். எப்படா விழுன்னு சொல்ல தெரியாது. பாருங்கள், சாரிக் பயம் மேலே பார்த்துட்டே போகிறாரு, நாங்களும் மேலே பார்த்துட்டு போகிறோம். சின்ன சத்தத்துக்கு கூட கீழே விழுகிறது சான்சஸ் இருக்குது. பாருங்கள், நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்தோம். இன்னும் இங்கே இருந்து 1 கிலோமீட்டர் மாதிரி போகணும். போகிற வழியில் இப்படி ஒரு ஆபத்துங்க. அதாவது மேலே இருந்து அப்படியே மண் கல் பாறையெல்லாம் கீழே உருண்டு அப்படியே போயிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மேலே இருந்து அப்படியே இறங்கி போயிருக்கு. இந்த ரோட்டு அப்படியே மூடிப்பட்டு இருக்குது. அதனால் நாங்கள் அப்படி அந்த சைடால் கீழே இறங்கி இப்படி இதால் கீழே ரோட்டுக்கு அதால் தான் போகணும். ரொம்ப பார்த்து பத்திரமா போகணும். உலகிலே மிகவும் பயங்கரமான ஹைக் மலை தொடர் உல்லாச பிரியா நிவாரணம்னு சொன்னால் பாருங்கள். பாருங்க, எல்லாம் கத்துறாங்க, எல்லாரும் கத்துறாங்க, இன்னைக்கு கிட்ட போவானா போவானா சொல்லி. திசாய் ஓகே, இதால தான் போகணும். பாருங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி. ஓகே ஓ ஓகேங்க, 6 கிலோமீட்டர் அப்படியே நடந்து வந்துட்டோம்.
Camera off.
இப்போ வந்து ஸ்னோஃபால் கொஞ்சமாக குறையிற இடத்துல தான் இருக்கிறோம். அதாவது இங்கன்னைக்கு இருந்து இன்னும் ஒரு 500 மீட்டர் மாதிரி வாக் பண்ணி போயிட்டு அந்த ஜீப்பில் ஏறி 4x4 ஜீப்பில் ஏறி கீழே போகணும். கீழே போகிறதுக்கு அன்னைக்கு இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அப்படியே டீ ஒன்று குடிச்சிட்டு அப்படி போகணும்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கி வந்து எங்களோட pakistan ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் மீட் பண்ணோம். எல்லோரும் லாகூர்லேருந்து தான் வந்துக்கிறாங்க. பாருங்கள், அவன் வந்து அவனோட எல்லா மெமரிஸும் எங்களோட ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறாங்க என்னென்னு சொல்லி.
Nice to meet you, brother. Nice to meet you.
Nice to meet you. Nice to meet you. What's your name?
Isan.
Your name?
Wahid. Thank you, brother.
Okay, Wahid. Your name, bro?
Faisal Akram.
Okay okay.
Amar.
இவங்க எல்லாம் தான் லாகூர்லேருந்து வந்துக்கிறாங்க.
Okay, bye guys.
அப்படியே ஹுன்சாக்கு போகிறாங்களா? நான் ஹுன்சால. We will meet at Hunza. Bye bye. Bye bye. Yeah, thank you.
Brother, you too.
Okay, இப்போ அப்படியே போயிட்டு டீயை குடிப்போம். டீ ரெடி ஆகி நிறைய நேரமாக. இந்த பாருங்க தலைவரை பாருங்க. ஓகே, அப்படியே டீயை குடிப்போம், என்ன இருக்குன்னு சொல்லுவோம். ஓகே, இன்னைக்கு வந்து டீ குடிக்கிறோம். இந்த அடிக்கிற மழையில் கட்டாயம் டீ ஒன்று குடிச்சே ஆகணும். ஏண்டா உடம்புல வந்து போதிய அளவு இது இல்லை.
जीप वाला चिक पता था।
ஓகே, அப்படியே உள்ளுக்கு போயிட்டு குடிச்சிட்டு பயணத்தை தொடரும். ஓகே ரோலே, இந்த இடத்துல சிறப்பான சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்னான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நான் நேற்று முந்த நாள் வந்து ஜிப்பில் வந்து இறங்கின இடத்துல இருந்து அந்த ஜிப் அந்த பாதைகள் இருக்குது தானே, அந்த பாதைகளில் வந்து கற்பாறையிலலாம் விழுந்திருக்கான். அதனால் ரோடெல்லாம் ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு பைக் வாக் போகிறேன்னா போகலன்னு சொன்னாங்க. இங்கேருந்து இப்போ நாங்கள் இந்த இருக்கிற இடத்துல இருந்து 8 கிலோமீட்டர் அல்லது 9 கிலோமீட்டர் மாதிரி தூரம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஏன் ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் போகலை. ஏன்னு சொன்னால் லேண்ட்ஸ்கேன் ஆகல அந்த மண் சரிவுகள் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். அதே போல் எங்களோட பேக் எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே ஒரு ஆபத்தான விடயம். ஆனால் இவங்க வந்து மேலேருந்து இங்கேக்கு வரங்காட்டியும் நாங்கள் பேக் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அந்த ஆக்கால பிடிச்சிருந்தோம். அவங்க வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 100 ரூபா எடுத்திருந்தாங்க. அங்கேருந்து இங்கே வரதுக்கு 1200 ரூபா செலவாயிடுச்சு. ஆனால் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு 8 கிலோமீட்டர் போகிறதுக்கு ஒரு கிலோவுக்கு 200 ரூபா படி கேட்குறாங்க. அப்போ இன்றைக்கி ஒரு ஸ்டே ஒன்றில் இந்த இருக்குது. இந்த வீட்டில் இதுதான் நாங்கள் டீ குடித்த வீடு, சாரி டீ குடித்த கேன்டீன். அந்த கேன்டீன்லேருந்து இந்த வீட்டில் தான் இன்றைக்கி தங்க போகிறோம். என்ன சொன்னால் கரண்ட்டும் இல்லை, இப்படி இருக்க போகிறோமோ தெரியலை. இன்றைக்கி சர்வை பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கேம் மாதிரி லைட்டாக விளங்கிச்சு. இருந்தாலும் என்ன சொல்கிறது, எங்களுக்கு ரிஸ்க் எடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் எங்கள்கிட்ட ட்ராவல் ஏஜென்ட்டே சொல்லிட்டோம். சொல்கிறதுக்கு கவரேஜும் இல்லை. இவங்க வந்து எங்கெங்கோ போகணும்னு சொல்லி அங்கே இடத்துக்கு போனால் தான் கவரேஜ் வரும்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லி இங்கேருந்து கீழே போகிற காணொலியும் இதோடு இணைக்க பார்த்தேன். அந்த காணொலியை வந்து நான் இதோடைய நாளைக்கு நடக்கிறதையும் இணைக்கிறேன். கட்டாயம் வீடியோ பாருங்கள். இந்த இடத்துல இப்படித்தான் இவ்வளோ பயங்கரமான ஒரு இடம் தான். உலகிலே மிகவும் பயங்கரமான பள்ளத்தாக்கு. அதே போல் உலகின் மிகவும் அழகிய பிரதேசமாக கூட இது காணப்படுது. சுற்றுலா பயணிகள் அதிகம் வரக்கூடிய பயணமாக கருதப்படுது இந்த ஃபேரி மிடோன்னு சொல்லக்கூடிய இந்த இடம். இது இல்லை, இதுக்கு மேலே நாங்கள் நேற்று இருந்தது. அதாவது என்ன சொல்கிறது, கிரேக்க நாட்டு மலையேறி ஒருத்தர் தான் அதுக்கு வந்து ஃபேரி மிடோன்னு பேர் வச்சுருந்தார், தேவதைகளின் புல்வெளின்னு சொல்லி. அது வந்து கடல் மட்டத்திலிருந்து 10,200 அடி உயரமும் 33,000 மீட்டர் உயரத்திலும் அமைந்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து இங்கனைக்கு இருந்து இன்னும் 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் போகணும். பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குன்னு சொல்லி கட்டாயம் காணொலியில் காத்துருங்க. நைட்டுக்கு என்ன சார் டிஃப்ரெண்ட்டாக நடந்துச்சுன்னா அதையும் இந்த வீடியோவில் எட் பண்ணுறேன். அப்படின்னா வீடியோ கட்டாயம் இணைந்துருங்க. நாளைக்கு அப்படின்னா பார்க்கலாம்.
என்ன பண்ணுறது?
கரண்ட் இல்லை, நாடோடி வாழ்க்கை, பழைய காலத்துக்கே போயிட்டோம். பாருங்க.
ஓகேங்க, இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க.
ஓகே, இதுதான் அந்த ரூம்.
அனுபவம் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு
அதே ஹோட்டலில் அதே சிஸ்டம் தான், ஹீட்டிங் சிஸ்டம். இங்கே என்ன ப்ராப்ளம்னு சொன்னால் கரண்ட் இல்லை. இன்றைக்கி நைட்டுக்கு எப்படி இருக்க போகிறோமோ தெரியலை, பார்ப்போம்.
மனுஷன் கூதல்ல சாப்பிட்றான், இவர் என்ன வீடியோ.
ஆனால் கரண்ட்டுக்கு பல்பெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நான் கேட்கக்குள்ள இல்லைன்னு சொன்னாங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் லைட்டாக ஸ்கேம் மாதிரி விளங்கிச்சு.